இங்க வா, இங்க வா, இங்க வா. எங்க போனி? எங்க போனி? எங்க போனி? பிளாக், இங்க வா. எங்க போனின்னு சொல்லு. இதெல்லாம் உன் வீடு. நீ ஏன் முன் வீட்டை வார? இங்க வா, வாடா இங்க. எங்க போனி? எங்க போனி? எங்க போனின்னு சொல்லு. எங்க போனி? பிளாக்கி, பிளாக்கி, இங்க வா. பிளாக்கி, இங்க வா. கூப்பிடுற விளங்கலையா உனக்கு? கூப்பிடுற விளங்கலையா? இங்க நில்லு பிளாக்கி, இங்க நில்லு. எங்க போயிட்டு வந்து நீ இப்ப ஒளிஞ்சு படுத்திருக்க? எங்க போனி? முன் வீட்டை போகக்கூடாதுன்னு ஒன்று சொன்னான். என்னத்துக்கு உன்னை அவுட்டு விட்டு நான்? அவுட்டு விட்டது இதுக்குள்ள நிக்க சொல்லித்தான் அவுட்டு விட்டுனா. நீ முன் வீட்டையில போயிட்டு வர. போகக்கூடாதுன்னு சொன்னான் முன் வீட்டை. ஆ, உன்னை தணிஞ்ச என்ன பேர்? பேரடா என்ன பேர்? இங்க பேர். சொன்னானല്ലോ உன்னை போகக்கூடாண்டு, போகக்கூடாதுன்னு சொன்னானல்லோ, போகக்கூடாதுன்னு சொன்னானல்லோ. ஏன் போனி? நல்ல புள்ள மாதிரி மூஞ்சிய வச்சிருக்காத பிள்ளைக்கு. குத்து போடும் குத்தி. ஓ, இங்க பார். எங்க போனி? எங்க போனி? முன்பிட்ட உன்னை போகக்கூடாதுல்ல சொன்னான். இங்க இங்க, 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 தடியெல்லாம் கடிச்சாலும் நான் அடிக்கிறது அடிக்கிறது இன்றைக்கு. சரியா? உன்னை என்னத்துக்கு நான் விட்டு விட்டேன்? இங்க என்ன பேர்? என்ன பேர்? என்னத்துக்கு உன்னை அவுட்டு விட்டுனான்? பிளாக்கி காணிக்கல நில்லு நில்லுன்னு தானே அவுட்டு விட்டு நான். நீ முன்பூட்ட வேணுண்டல்ல வந்து இப்போ நான் பிளாக்கி பிளாக்கி என்ன கூப்பிடு, எங்கே நிற்கிறான்னு பார்க்கறது தான் இப்போ கூப்பிடு. நான் கூப்பிட நீ முன் வீட்டாண்டல்ல வந்த. நீ முன் வீட்டை உனக்கு என்ன அலுவலன்னு சொல்லு. இந்த இப்படியெல்லாம் எனக்கு இந்த நடுப்பு நாட்டிய படுக்க எனக்கு தேவையில்லை. எனக்கு கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஏன் போனி? ஏன் போனி? ஏன் போனி? உன்னதான் குத்தட்டா குத்தட்டா.